Hello my dear viewers, இன்றைக்கி நாம the big bang theory அப்படின்னு சொல்லப்படுற ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தியரியை பற்றி தான் பேச போகிறோம். இந்த தியரி எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குற எல்லா பொருளுமே எப்படி உருவானுச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு அறிவியலால் விளக்கம் தர முடியும். ஆனால் இந்த பிளானட்டு, சோலார் சிஸ்டம், கேலக்ஸி இது எல்லாத்தையுமே தன்னுள்ளே கொண்டு இருக்கிற universe எப்படி உருவானுச்சு அப்படின்றதுக்கான சரியான அறிவியல் பூர்வமான விளக்கம் இருபதாம் நூற்றாண்டு வரைக்குமே கண்டுபிடிக்கப்படாமல் தான் இருந்துச்சு. ஆனால் வேதங்கள்லையும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களும் இந்த யூனிவர்ஸை உருவாக்குனது கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்காகவே இந்த universe எப்படி உருவானது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான சரியான அறிவியல் விளக்கம் கொடுத்தாகணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த big bang theory அப்படின்னு சொல்லப்படுற தியரி. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the big bang இந்த big bang தியரின்னா என்ன, அதை உருவாக்குனது யாரு, அது மட்டும் இல்லாமல் இந்த big bang theory ரொம்பவே ஒரு கான்ட்ரவர்சியான தியரியாக இருக்குது, அது ஏன் அப்படின்றதையும் இந்த வீடியோவோட கடைசியில் நான் சொல்ல போகிறேன். So let's get started. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the big bang theory, அதாவது பெருவெடிப்பு கொள்கை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியானது நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்குது. இந்த சோலார் சிஸ்டமானது மில்கி வே கேலக்சியில் இருக்குது. அந்த மில்கி வே கேலக்ஸி இந்த மாதிரி பல கேலக்சிகள் சேர்ந்து ஒரு universe, இந்த நம்ம யூனிவர்ஸ்னு சொல்லப்படுற பிரபஞ்சத்துக்குள்ளே இருக்குது. ஆனால் அந்த பிரபஞ்சமானது எங்கிருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இவ்வளோ பெருசாக பறந்து விரிஞ்சிருக்கிற இந்த பிரபஞ்சமானது ஒரு சின்ன டைனியான ஒரு பார்ட்டிக்கல்ல இருந்து உருவாகி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல ஜார்ஜ் லாமாட்டையர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பெல்ஜியம் காஸ்மாலஜிஸ்ட் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன துகள்ல இருந்து இந்த மொத்த யூனிவர்ஸும் விரிவடைஞ்சு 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 இன்னைக்கு இவ்வளோ பெரிய யூனிவர்ஸாக உருவாகி இருக்கலாம், ஸ்டில் அது இன்னுமே விரிவடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. ஸோ இதை எல்லாருமே வைட்லி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஏன் அக்செப்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the big பேங்ன்றது யூனிவர்ஸுக்கு ஒரு ஸ்டார்ட், ஒரு டைனியான பார்ட்டிகல் அப்படின்றது ஒரு ஸ்டார்டிங்காக இருக்குது. ஸோ ஒரு ஆரம்பமாக இருக்குது, ஒரு ஆரம்பம்ன்றது இருக்குது அப்படின்ற காரணத்தினால இந்த big bang theory மோஸ்ட்லி எல்லாராலையும் அக்செப்ட் பண்ணப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த big bang theory முன்வைக்கப்பட்டு ரெண்டே ஆண்டுகளில் எட்வின் ஹபிள் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அமெரிக்கன் ஆஸ்ட்ரானமர் ரெண்டு கேலக்சியின் நடுவில் இருக்கிற டிஸ்டன்ஸ் ஆனது தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாரு. ஸோ இந்த கண்டுபிடிப்பானது big bang தியரியை இன்னும் வலுப்படுத்துது. அதாவது ஜார்ஜ் என்ன சொன்னாரு, universe ஆனது எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கு, ஒரு டைனி பார்ட்டிகல்ல இருந்து எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கு, விரிவடைஞ்சிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஹபிள் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, ரெண்டு கேலக்சிக்கு நடுவில் இருக்க டிஸ்டன்ஸ் அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஸோ இது ரெண்டுத்தையும் ரிலேட் பண்ணி பார்த்தோம்னா, ரெண்டு கேலக்சிக்கு இப்போ இந்த கையில ஒரு பொருளுக்கு இந்த கையில ஒரு பொருள் இருக்கு, இது ரெண்டும் ஒன்று ஒன்று விலகி போகுது அப்படின்னா அதை ரிவர்ஸ் பண்ணி பார்த்தோம்னா ஏதோ ஒரு டைம்ல அது ரெண்டும் ஒன்றா இருந்திருக்கணும் இல்லையா? ஸோ இந்த மொத்த யூனிவர்ஸுமே எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படின்னா ஏதோ ஒரு டைம்ல அது ஒரு இடத்துல இருந்து தான் விலகி விலகி போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது big bang தியரியை இன்னும் வலுப்படுத்துது. ஸோ இதன்படி பார்த்தோம்னா இப்போ நம்ம பார்க்குற இந்த பிளானட்டு, ஸ்டார்ஸு, கேலக்ஸி இல்லை ஆஸ்ட்ராய்ட்ஸு எல்லாமே ஒரு காலத்தில் இப்போ இருக்கிற மாதிரி இருந்திருக்காது, எல்லாமே ஒரு இடத்துல இருந்திருக்கும் இல்லையா? ஸோ அது எல்லாமே அப்போ என்ன மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூனிவர்ஸோட ஆரம்பமானது ஒரு சின்ன பார்ட்டிக்கல்லேருந்து ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? அந்த பார்ட்டிகலானது தன்னுள்ள லைட்டு, எனர்ஜி, அப்புறம் அதிகப்படியான வெப்பத்தை கொண்டிருந்த ஒரு டைனி பார்ட்டிகலாக இருந்துச்சு. அந்த பார்ட்டிகல் ஒரு டைமுக்கு அப்புறம் பயங்கரமாக எக்ஸ்ப்ளோசிவ் ஆகுது. எக்ஸ்ப்ளோசிவ் ஆகி எல்லா பக்கமும் செதறுது. அப்படி செதறும் போது அது செதறி போகும்போது அதுல இருந்த வெப்பம்லாம் பயங்கரமாக கூலாகி அது வந்து பயங்கர ஃப்ரீஸ் ஆகுது. ஸோ ஃப்ரீஸ் ஆன பார்ட்டிகல்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஆட்டம்ஸ் உருவாகுது. அந்த ஆட்டம்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஸ்டார்ஸ் அண்ட் கேலக்சிஸை உருவாக்குறாங்க. அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இன்னும் ஸ்டார்ஸை உருவாக்குது. அண்ட் ஒன்றுக்கும் மேற்பட்ட கேலக்சிகள் ஒன்னோட ஒன்று மோதி பல ஸ்டார்ஸ் அழிஞ்சு போகுது. அண்ட் புதிய புதிய பிளானட்ஸ், புதிய புதிய ஆஸ்ட்ராய்ட்ஸ், காமெட்ஸ் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் உருவாகுது. பிளாக் ஹோல்ஸும் இந்த மாதிரி டைம்ல தான் உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் சொல்றதுக்கு டக்குன்னு நடந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் இந்த மொத்த ப்ராசஸுமே, அதாவது பெருவெடிப்பு big bang அப்படின்ற ஒரு விஷயம் நடந்து அப்போ இருந்து ஒரு பிளானட் அப்படின்ற விஷயம் உருவாகிற வரைக்கும், அந்த பிளானட்ல மனுஷங்கன்ற விஷயம் உருவாகிற வரைக்குமே எடுத்துக்கிட்ட டைம் ஆனது ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடி ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அப்படின்னா பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு விஷயமும் நடக்கிறதுக்கு, அதாவது இந்த big bang நடந்து அந்த டைனி பார்ட்டிகல்ஸ் நாலா பக்கமும் செதறி அது ஃப்ரீஸ் ஆனது நடந்தது வெறும் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நடந்தது. ஆனால் அந்த ஃப்ரீஸ் ஆன பார்ட்டிகல்ஸ் எல்லாமே ஒன்றா சேர்ந்து ஆட்டம் உருவாகிறதுக்கு மட்டுமே பல கோடி ஆண்டுகள் எடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு ப்ராசஸ்க்கும் நடுவில் ஆண்டுகள் ஆனது பல கோடி கணக்கான ஆண்டுகள் நடந்து பல மில்லியன் கணக்கான ஆண்டுகள் நடந்து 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 இன்னைக்கு ஒரு பிளானட் உருவாகி அதுல மனுஷங்கன்னு நம்ம உருவாகி இன்னைக்கு இந்த பிளானட் எப்படி உருவாச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கையில இருக்கிற ஒரு ஃபோன் மூலியமா நம்ம பார்க்குற அளவுக்கு வளர்ந்து வந்து நிற்கும். பிக் பேங்கோட ஆரம்பத்துல இருந்து இப்போ பிளானட்ல மனுஷங்க உருவான வரைக்கும் எந்தெந்த டைம் பீரியட்ல என்னென்ன விஷயம் நடந்துச்சு, அதாவது இந்த கேலக்ஸி எப்போ உருவாச்சு, பிளானட்டுங்கெல்லாம் எப்போ உருவாச்சு, ஸ்டார்ஸ் எப்போ உருவாச்சு, ஆட்டமா எப்போ ஃபார்ம் ஆச்சு, ஹைட்ரஜன், ஹீலியம் இந்த மாதிரியான கேசஸ் எப்போ உருவாச்சு அப்படின்றதெல்லாம் சரியான டைம் லைன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல கால் சாகன் அப்படின்னு சொல்லப்படுற சயின்டிஸ்ட் காஸ்மிக் காலண்டர் அப்படின்ற ஒரு கேலண்டரை வெளியிடுறாரு. ஸோ அதை நம்ம ரெஃபர் பண்ணோம்னா இதெல்லாம் எப்பப்போ என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத நம்மளால அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், அதுக்கும் நான் ஒரு வீடியோ தனியாக மேக் பண்ணுறேன். இதுதான் big bang theory அப்படின்னு சொல்லப்படுற பெருவெடிப்பு கொள்கை. ஸோ இந்த big bang theory ஒரு கான்ட்ரவர்சியான டாப்பிக்காக இருக்குது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே சொல்கிறேன்ட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஏன் இந்த big bang theory ஒரு கான்ட்ரவர்சியான தியரியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டார்ஸ், பிளானட், கேலக்ஸி, universe இது எல்லாமே பிக் பேங்லேருந்து உருவானுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்ச நம்ம சயின்டிஸ்டால அந்த big bang ஏன் உருவாச்சு, எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் உருவாகணும்னா அது இன்னொரு பொருள்லேருந்து மாற்றி உருவாக்கணும், இல்லாட்டி ரெண்டு பொருளை ஒன்றா சேர்த்து ஒரு புதிய பொருளை உருவாக்கணும். அதாவது எனிதிங் ஃப்ரம் சம்திங் அப்படின்ற கான்செப்ட் மூலியமாக தான் எந்த ஒரு பொருளுமே உருவாகுது.
ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தண்ணியை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஹைட்ரஜன் ரெண்டு ஆக்சிஜனை சேர்த்தாதான் அது தண்ணி. இல்லாட்டி நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டால் ரெண்டு ஆக்சிஜன் மூலக்கூறு சேர்ந்தாதான் நம்ம சுவாசிக்கிற காற்றா வரும். இதே மூணாக மாறிடுச்சுன்னா அது ஓசோனாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பொருள் இல்லாட்டி ஏதாவது ஒரு பொருளை மாற்றி அமைச்சாதான் இன்னொரு புதிய பொருள் உருவாகும் அப்படின்ற தத்துவத்தில் எல்லாமே இருக்கும்போது இந்த big bang ஆனது சம்திங் ஃப்ரம் நத்திங் அப்படின்ற கான்செப்டில் இருக்குது. அதாவது ஒன்றுமே இல்லாத ஒரு பொருள் இருந்து ஒரு யூனிவர்ஸே உருவாகியிருக்கு அப்படின்றதுனால நம்ம சயின்டிஸ்டால அந்த ஒன்றுமே இல்லாத பொருள் எப்படி உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியல. இதனால தான் பிக் பேங்ன்றது ரொம்ப கான்ட்ரவர்சியான ஒரு டாப்பிக்காக இருக்குது. ஸோ இதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த big bang அப்படின்றது தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் பிக் பேங்ன்றது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளாக சொல்லியிருக்கேன். ஸோ புரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ புரிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.